கலந்து கட்டிருந்தோம்.
ஆமாம்
ஸோ அது வந்துட்டு இப்போ கொண்டுட்டு வந்துட்டு இதில் என்னன்னா, இப்போ இது இல்லைங்கிறதுனால, பருவம் இல்லைங்கிறதுனால அடுத்து வந்து இப்போ சித்திரையில் வந்துட்டு நமக்கு கட்ட வேண்டிய பருவம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதனால அதில் வந்துட்டு எந்த அளவுக்கு எந்த அளவில் நம்ம அந்த மருந்துகள் கலக்க போகிறோம், அந்த பாட்டிலில் வந்துட்டு எப்படி கட்டணும் அப்படிங்கிற விஷயங்களை இப்போ வந்துட்டு இவர் வந்துட்டு இது பண்ணுவார்.
சரி சரி.
அதை நம்ம பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இப்போ கட்டும்போது, சித்திரையில் நம்ம கட்டும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா
என்ன தகவல்
ஹலோ,
நம்ம கட்டும்போது நீங்கள் அடுத்தவங்க யாரும் எதிர்பார்க்க தேவையில்லை.
தேவையில்லை. ஆ
ஏன்னா மருந்துகள் நம்ம கொடுத்துக்க போகிறோம், எப்போ தேவையோ அப்போ வந்து நீங்கள்
அந்த லைன்ல இருந்தேன்.
சரி.
பயன்படுத்திக்கலாம். அதுக்காக தான் இது பண்ண போகிறோம்.
ஹலோ,
சரி சரி.
ஆமாம், இப்போ உடச்சா அது வேஸ்ட் தானே.
இந்தா பேசுங்க பேசுங்க.
இப்போ பழ சீசன்னால அது செய்முறையை காமி பார்த்துட்டு அப்புறம் நம்ம உடச்சி பூ சித்திரையில்.
அக்காவா? ஹலோ, ஜி ஆரோக்கியமேரி அம்மா கிட்ட கொஞ்சம் கொடுங்களேன்.
இங்கே இந்த பாட்டில் இப்போ வந்துங்கய்யா. இப்போ நம்ம ஏற்கனவே நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம், கட்டிருக்கேன்.
அம்மா வணக்கம்.
மறுபடியும் நான் என்ன சொல்லுன்னா, ஒரு 1 லிட்டர் பாட்டில் இப்படி எடுத்துக்கிறேன்.
அந்த ஹலோ
ம்.
கரெக்டாக இந்த அளவுக்கு அறுத்துக்கிறேன்.
அம்மா, அருள் பேசுகிறேன்.
அடுத்து
இதுலேருந்து
அருங்க அருங்கங்க,
அந்த காய்கறி விலை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த அளவுக்கு,
ஆமாம்.
இதுலேருந்து இந்த அளவுக்கு அறுத்துக்குங்கய்யா.
அறுத்து காமிங்க, அறுத்து காமிங்க.
இந்த பக்கம் இப்படி ஓட்டை போட்டுக்குமாய்யா.
ஆ
ஆ ஆ ஆ சரி.
அதே மாதிரி இந்த பக்கம் அதுக்கு எதுவும் பண்ணல, அந்த அளவுக்கு ஓட்டை போடுறேன்.
ம்.
பார்த்து கீழே வச்சுங்க.
பெருமாள்ஜி.
இப்போ இது கரெக்டாக இருக்கா?
Okay okay.
சமமாக இருக்குங்களா?
ஆமாம், இருக்கு.
இதுக்கு இந்த இதுக்கு கரெக்டாக இருக்குங்களா?
ஆ
இந்த இதில் வந்துங்கய்யா நம்ம கலந்து வச்சுக்கோங்களா, எத்தனை மரத்தில் மருந்து அந்த இதை வந்து ஒரு இதாக ஊற்றுறேன்.
ம். ஆமாம்.
எவ்வளவு மருந்து ஊற்றணும்னு சொல்லுங்க. இது எத்தனை இந்த
டப்பா ஃபுல்லாக.
டப்பா ஃபுல்லாக.
இப்போ இல்லை இல்லை, இதில் கலக்கிற, இதில் கலக்கி வச்சுருக்கிறேன்.
இதில் ஒரு டப்பா ஃபுல்லாவா? எவ்வளவு கலக்கணும் அளவுன்னு சொல்லுங்க.
இதில் வந்து 10 மில்லி பிடிக்குங்க. இது டப்பா 10 மில்லி பிடிக்கும்.
சரி சரி.
இதில் ஊற்றிட்டேன்.
ம் ம்.
ஊற்றிட்டு இதில் மூடி மேலே ஓட்டை போட்டணும். ஓட்டை போட்டுறேன். ஓட்டை போட்டால் மூடி மேலே ஓட்டை போட்டால் தான் அந்த வாடையில் வரும்.
மூடி மேலே
இப்போ வந்து வண்டை வந்து நம்ம பிடிக்கிறதுக்கு
வரும்.
ஊக்குலே இல்லை ஊசிலே இல்லை எடுத்துக்காம ட்ரெயின் எங்கே இருக்கு?
இதில் ஒன்று ஓட்டை போட்டு
ட்ரெயின் வாங்கிட்டு எடுங்க.
வண்டியில் இருக்கு. இதில் பாதி தண்ணி ஊற்றிருமையா.
ட்ரெயின் எங்கே இருக்கு?
அதுதான் கொடுத்து விட்டேன்.
இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறாங்க. பாட்டில் அறுத்துருக்குங்களா, இந்த அளவுக்கு இவ்வளோ இவ்வளோ இங்கேயும் பாட்டில் அறுத்துக்கலாம், இங்கேயும் அறுத்துக்கலாம்.
ஆமாங்க, அந்த அளவுக்கு.
நமக்கு தோது எவ்வளோ தண்ணி ஊற்றுருவோம் அந்த
அடுத்து சரி
கொஞ்சம் மேலே கூட அழுத்துங்க.
அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம்.
சரி சரி சரி
ஊற்றிக்கிட்டு ஒரு கயிறு எடுத்து இதில் கட்டி தொங்க விட்டுறோம்யா.
சரி.
தொங்க விட்டு இல்லை இதில் தண்ணியில் ஒட்டுற அளவுக்கு
எந்த அளவுக்கு தொங்கணும்?
தண்ணி ஒட்டணும்.
தண்ணி ஒட்டக்கூடாது, லேசாக இந்த இவ்வளோ கேப் இருந்தால் போதும்.
சரி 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 சரி.
அதை வச்சுட்டு காப்பி காய் இருக்கும் இல்லையா, அதில் வந்து 10 செடிக்கு ஒரு இடத்துல கட்டணும் ஒரு பாட்டில், 10 செடிக்கு ஒரு இடத்துல ஒரு பாட்டில் கட்டிட்டோம்னா சுற்றிக்க ஒரு 5-6 இடத்துல ஆண் வண்டு வந்து இதில் அந்த சும்மாளுக்கு வரும், இதை போதைக்கு வரும்.
ஆமாம், சரி. வரும் வரும்,
வந்தோடனே தண்ணியில் வந்து செத்து போயிடும். அப்போ உற்பத்தி பண்ணுறது நமக்கு இருக்காது, குறைஞ்சிரும்.
குறையும். ம்.
இதுதான் மெத்தேடு.
அந்த வண்டு குறைஞ்சிரும்.
ஆமாம், அப்படி பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் வண்டு இருந்திருக்கு.
ம் ம்.
ஒரு வாரத்துக்கு பார்த்தோம்னா இவ்வளோ வண்டு பறந்துருக்கு. அப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் தண்ணி மறுபடியும் வந்து மருந்து கட்டிட்டு தண்ணி மாற்றிக்கணும். அப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை தண்ணி மாற்றிடணும்.
ஒரு வாரம் மருந்து
மருந்து இருக்கும்ல, மருந்து ஊற்றி தான் கட்டணும். மருந்து ஊற்றி தான் நம்ம கட்டணும்.
மருந்து அப்படியே இருக்கா, தண்ணியை மட்டும் மாற்றிக்கணும்.
அப்போ அந்த மருந்து குறைய தானே செய்யும்.
மருந்து இருந்துச்சுன்னா விட்டுலாம். சப்போஸ் மருந்து தீர்ந்துருச்சுங்கன்னா மருந்து ஊற்றி தண்ணி மாற்றிடணும்.
திருப்பி ரெண்டு ஊற்றிக்கணும்.
மருந்து குறையாது, அந்த
ஆ
என்ன
எஃபெக்ட் தான் மேலே போகும்,
ஆ
மருந்து காற்று போக போக கொஞ்சம் குறைஞ்சிரும்.
மருந்து அப்படியே கிடக்கும்.
ஆ
ஒரு வாரத்துக்கு ஒரு குறைஞ்சிரும். மருந்து ஊற்றினா இது வச்சு கட்டிடணும்.
ஆ சரி.
கட்டிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
வேற வேணா இது மேலே மூடணுமா?
ஆமாம் ஆமாம், மூடி கட்டி விட்டுணும்.
அது பாருங்க, இது மூடணும்.
இதில் லேசாக ஒரு சரடை போட்டு தொங்க விட்டுறணும்.
இதுலேயும் மேலே கட்டி தொங்க விட்டணும்.
முன்னாடி கட்டணுமில்ல, அதே மெத்தேடு தான்.
ஆ சரி சரி சரி.
அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும்.
இதில் எவ்வளோ தண்ணிக்கு எவ்வளோ மருந்து கலக்கிறேன்னு சொல்லிடுங்க.
இல்லை சார், இது அரை லிட்டரு, இது அரை லிட்டரு சார். தண்ணியெல்லாம் கலக்க தேவையில்ல, அப்படி கலந்து ரெண்டும் ஒன்றா கலந்துடணும்.
இது ரெண்டே ஒன்றா கலந்து இல்லை 10 10 மில்லி வச்சிருங்க.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் இருக்கு.
ம்.
1 லிட்டர்னா 1000 மில்லி.
சரி.
இதில் 100 பாட்டில் கட்டலாமியா.
1000 மில்லினா இது 100 பாட்டிலுக்கு 100 கேன்ல ஊற்றலாம்.
100 பாட்டிலுக்கு இதை கட்டிக்கலாம்.
சரி சரி.
ஆமாம், 100 பாட்டிலுக்கு இது 10 மில்லி பிடிக்கும். 100 பாட்டிலுக்கு நம்ம கட்டிக்கலாம். 10 10 செடிக்கு காய் கும்பலாக இருக்கும் இல்லைங்கய்யா, அங்கே அங்கே நான் கட்டணும்னா நல்லா கண்ட்ரோல் ஆகுங்க.
கண்ட்ரோல் ஆகிடுதுங்கய்யா.
ஹலோ.
இப்போ வந்து இதில் விழுந்து செத்து போயிடும், வந்து வந்து செத்து போயிடும், வந்து செத்து போயிடும், வந்து செத்து போயிடும்.
வண்டு செத்து போயிடும். வண்டு செத்துரும். ம்.
அதுதான், வேற ஒன்றும் இல்லைங்க
மெயினாக வந்து ஆண் வண்டு வந்து இதில் வந்துடும். அந்த போதைக்கு ஆண் வண்டு தானே வருது,
ஆமாம்.
ஐயா.
அது வந்து விழுந்துடும்.
இது இன்னொரு கான்செப்ட் சொல்றாங்க ஐயா.
அதான் சொல்லுங்க ப்ரோ.
ஒரு புது வந்து உருவானா ஆண் வந்து பெண் வந்து ரெண்டு வந்து இருந்தா தான் புதுசா ஒரு வந்து உருவாகும்.
நீங்க சும்மா ஒரு 10 காய்கறி அந்த மாதிரி
ஆமாம்.
உருவாகும்.
இப்போ வந்து ஆண் வந்து அழிச்சிட்டாங்க போது திருப்பி உருவாகாது.
விலைகள் மட்டும் சொல்லுங்க.
உருவாகாது.
உருவாகும்.
அதுதான், வேற ஒன்றும் இல்லை. தெளிவா சொல்ல போனோம்னா அதான், ஒரு ஆண் வந்து பெண் வந்து இருந்தா தான் இன்னொரு வந்து
70.
ஆமாம் ஆமாம், உருவாகாது.
உருவாகும்.
உருவாகும்.
இப்போ இந்த வாதைக்கு வந்து ஆண் வந்து பூரா இறந்து போயிடும்.
ஆமாம்,
அப்போ வந்து புதுசா வந்து வண்டுகள் உருவாகாது.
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 இருக்கிற வண்டையும் அழிச்சிடும், இன்னும் உருவாக போற வண்டையும்
ஆமாம்
போகிறதையும் அழிச்சிடும்.
குறைச்சிடும். அப்படிங்கும்போது நமக்கு வந்து வண்டுகடி வந்து இருக்காது.
ஓ ஓ.
காப்பி சார் இதுதாங்கய்யா, வேற ஒன்றும் கிடையாது.
ஆமாம்.
20ஆ? அதாவது.
போதுங்க.